பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வெட்டி படுகொலை செய்கின்ற சிசிடிவி காட்சி புதிய சிசிடிவி காட்சியாக வெளியாகி இருக்கிறது. மேலும் இன்று காலை என்கவுண்டரால் சுட்டுக் கொல்லப்பட்ட திருவேங்கடம் தான் இந்த கொலைவெறி தாக்குதலில் முதலில் ஈடுபட்டதாக சிசிடிவி காட்சிகள் மூலம் தெரிய வந்துள்ளது. போலீசார் இதனை வெளியிட்டுள்ளார்கள் என்று சொல்லலாம். அதாவது பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல கைதான 11 பேரையும் போலீஸ் காவலில் எடுத்து செம்பியம் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வந்தனர். 11 பேரில் ஒருவர் தான் இந்த ரவுடி திருவெங்கடம் என்பவர். குன்றத்தூர் பெரியார் நகர் காமராஜபுரம் தெருவை சேர்ந்தவர் தான் இவர். இவருக்கு வயது 33 ஆகிறது. போலீஸ் காவலில் எடுக்கப்பட்ட திருவெங்கடம் பரங்கிமலை ஆயுதப்படை வளாகத்தில் வைத்து போலீசார் அதிரடியாக விசாரணை மேற்கொண்டிருந்தனர். கடந்த வாரம் உலகையே உலுக்கிய இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையில முதலாவதாக அந்த தெருவில் இவர்தான் வாகனத்தில் முதலாக வந்ததாக கூறப்படுகிறது. இதனை தொடர்ந்து ஏற்கனவே 2 சிசிடிவி காட்சிகள் வெளியானதை அடுத்து தற்பொழுது முக்கிய குற்றவாளியாக இருக்கக்கூடிய இந்த திருவெங்கடத்தினுடைய சிசிடிவி காட்சிகள் தான் வெளியாகி இருக்கிறது. பல கட்சிகள் மற்றும் எதிர்கட்சிகள் உள்ளிட்டவைகள் குறை கூறியிருந்தாலும் கொலை செய்தவர்கள் வேறு ஒருவர்கள், ஆனால் கைது செய்திருக்கிறவர்கள் வேறு ஒருவர்கள் என்று பல எதிர்கட்சிகள் மற்றும் அரசியல் தலைவர்கள் பலரையும் குற்றம் சாட்டியிருந்தனர். உண்மையான நீதி விசாரணை வேண்டும் என்று கூறியிருந்தனர். இந்த சம்பவத்துல ஒரு திடுக்கிடும் தகவல் தான் இப்போது வெளியாகி இருக்கிறது. அன்று கடந்த வாரம் அந்த பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்ட அந்த தருணத்துல முதலாவதாக அந்த தெருவில வந்தவர் திருவெங்கடம் தான் என்று கூறப்படுகிறது. பின்னராக அருள் மற்றும் அவருடைய கூட்டாளிகள் வந்ததாக கூறப்படுகிறது. கோகுல், சிவசக்தி, விஜய் மற்றும் சந்தோஷ், ராமு இவர்கள் உள்பட அனைவரும் தான் அதுக்கு பின்னதாக வந்து இந்த ஒரு கொலை சம்பவத்துல ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து போலீசார் இந்த சிசிடிவி காட்சிகளை தற்பொழுது வந்து ஆதாரத்தின் அடிப்படையாக வைத்து கொலை குற்றவாளிகளை உறுதி செய்திருந்தனர். இந்த நிலையில இன்று காலை திருவெங்கடம் அவர்கள் போலீசாரால் என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கிறார். அதாவது இந்த போலீசாரின் பிடியிலிருந்து தப்பித்து செல்லும் பொழுது உதவி ஆய்வாளரை தாக்க முயன்றதாக கூறப்பட்ட நிலையில அவர் வந்து என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கிறார். இந்த ஒரு சம்பவமானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒருபுறம் என்கவுண்டர் செய்யப்பட்ட அந்த ஒரு புறம் பரபரப்பு இருந்தாலும் இன்னொரு புறம் தற்பொழுது இந்த புதிய சிசிடிவி காட்சியானது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம். பல கட்சிகள், அதாவது அந்த வடசென்னை பகுதியில் உள்ள அனைவருமே சொல்லியிருந்தார்கள், கொலை செய்தது வேறு ஒருவர், ஆனால் சரணடைந்தது வேறு ஒருவர்கள் என்று குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் காவல்துறை தற்பொழுது உறுதியான சிசிடிவி காட்சிகள் மற்றும் அதனுடைய போட்டோக்களை வெளிப்படுத்தி இவர்தான் கொலை குற்றவாளிகள், இவர்தான் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவரை படுகொலை செய்தார்கள் என்று உறுதிப்படுத்தி இருக்கிறது. இந்த சம்பவம் என்பது ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம்.